வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு, தமிழ்நாட்டுல சமீபத்துல ஒரு பத்திரிகையில மிக பிரபலமான ஒரு தலையங்கம் வந்திருக்கு. அந்த தலையங்கத்துல நமக்கு ஏதோ நன்மை செய்வது போன்று ஒரு தலையங்கத்தை வைத்துவிட்டு உள்ளுக்குள்ள விஷபந்தரமான சில விஷயங்களை விதைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதை பற்றிய தெளிவான பதிவு தான் இது. பாருங்க, தளபதி தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற தாரக மந்திரத்தை அடிப்படையாக வச்சிருக்காரு. இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதே எதை குறிக்கிறது என்று சொன்னால், இங்கே உயர்ந்த ஜாதியாக இருக்கலாம், தாழ்ந்த ஜாதியாக இருக்கலாம், நடுநிலை இடைநிலை ஜாதியாக இருக்கலாம், வேற்று மதத்தவராக இருக்கலாம், நீங்கள் எந்தவித சித்தாந்தத்தின் அடிப்படையில் இருக்கலாம், இங்கே நீங்கள் மனிதனாக இல்லாத ஒரு சாதாரண உயிரினமாக கூட இருக்கலாம். காற்று, இங்கே இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி அனைத்திற்கும் பொதுவான ஆள் நான், பொதுவானவன் என்பதை தளபதி முன்னிலைப்படுத்தி ஒரு இயக்கத்தை அறிவித்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தளபதியினுடைய வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய கழகங்கள், மிகப்பெரிய கட்சிகளில் இருந்தெல்லாம் ஆட்கள் திரள் திரளாக வரப்போகிறார்கள் என்ற தலையங்கத்தை படித்தவுடன் நம்முடைய வெற்றி கழக தொண்டர்கள், தோழர்கள், ஆதரவாளர்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைந்து அந்த புத்தகத்தை வாங்கி படிப்பார்கள் என்ற நோக்கத்தில் தளபதி படத்தை போட்டு அவங்களுக்கு என்ன வெற்றி தானே, அதை விற்பனை நோக்கத்தில் செய்துவிட்டு அதற்குள் சில விஷ விதைகளை விதைத்திருக்கிறார்கள் என்ற உண்மை தெரியாமல் நம்முடைய தம்பிமார்கள், வெற்றி கழக தோழர்கள் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார் என்ற வேதனையான விஷயத்தை தான் நான் பதிவு செய்கின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், சில குறிப்பிட்ட கட்சிகளிலிருந்து வர்றவங்களை தளபதி ஏத்துக்க மாட்டார் என்று சொல்லிவிட்டார் என்று தளபதி சொல்லாத விஷயத்தை, பொதுச் செயலாளர் சொல்லாத விஷயங்களை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதை எடுத்து இவர்கள் பதிவாக பகிர்ந்து கொண்டிருக்கிறார் என்பது ரொம்ப மிக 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 மன வேதனையான ஒரு விஷயம். நமக்கு எஜமானர்கள் தளபதியும் தளபதியினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லாத கருத்தை நாம் ஏன் பகர வேண்டும்? இன்னொரு பத்திரிகைக்கு நாம் என்ன அடிவருடிகளா? அது மட்டும் இல்ல, இதை தாண்டி அந்த பத்திரிகை ரொம்ப நயமாக தளபதியை சிக்கலில் மாட்ட நினைக்கிறது. இன்றைக்கு தேர்தல் கமிஷனிலே நாம் ஒரு அங்கீகாரத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிற நிலையிலே நாம் எந்த ஒரு அரசியல் கட்சி என்பது அவர்கள் ஜாதி இயக்கமாக இருந்த அரசியல் கட்சியாக மாறினால் கூட எந்த சித்தாந்தத்திற்கு எல்லாவற்றிற்கும் பொதுவானவர்கள், எல்லா மதத்திற்கும் பொதுவானவர்கள், எல்லா சித்தாந்தங்களுக்கும் பொதுவானவர்கள் என்ற நிலைப்பாட்டைத்தான் இந்திய ஜனநாயகத்திலே அரசியல் கட்சியாக பதியக்கூடியவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே உள்ள விதி அது. இதை தாண்டி இந்த சித்தாந்தத்திற்கு எதிரானவர் என்று பின்பப்படுத்துவதன் மூலமாக சிக்கலை கொண்டு பண்ண இந்த சக்திகள் முயற்சி செய்கிறார்கள். சில விஷமிகளுடைய செயல் என்பதை நான் எண்ணி வேதனைப்படுகின்றேன். காரணம், ஒரு குறிப்பிட்ட இயக்கங்களிலிருந்து இருக்கிற தளபதிக்காக எல்லா இயக்கங்களிலிருந்தும் தொண்டர்கள் இருக்கிறார்கள், தளபதிக்காக எல்லா இயக்கங்களிலிருந்தும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் தளபதி வெற்றி கழகம் என்ற ஒரு இயக்கத்தை இருப்பது அவர்கள் இந்த கட்சி சித்தாந்தம் இதையெல்லாம் தூக்கி தூர வீசிவிட்டு என் தளபதிடா, எனக்கு எல்லாம் இனிமே முடிஞ்சு போச்சுடா என்று வரக்கூடியவர்களை, வந்தவர்களை புண்படுத்தும் நோக்கத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு தரப்பிற்கான கட்சி இல்லை, இன்னொரு கட்சியை பாதுகாப்பதல்ல நம்மளுடைய நோக்கம். நாம குயில் அல்ல, நாம காகம் போன்று நாம் சொந்தமாக கூடு கட்டியவர்கள்.
நாம இன்னொரு கூட்டுல போய் குடியிருக்கிறவங்க இல்ல. ஏ கட்சியா இருக்கலாம், பி கட்சியா இருக்கலாம், சி கட்சியா இருக்கலாம். அந்த கட்சியை பாதுகாக்க வேண்டிய கடமையும் அந்த கட்சியை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையும் நமக்கு இல்ல. நம்ம கட்சி தமிழக வெற்றி கழகம், நம்முடைய தலைவர் தளபதி, அவர் தலைமையில தமிழகத்தில் 2026 ஆட்சி என்கின்ற சூழலுக்காக நம்ம பாடுபட்டு இருக்க முடியும். தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றிக்காக தமிழக வெற்றி கழகத்தை முதல் கட்சியாக தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தானே நம்ம 2 கோடி உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்றோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் இன்னொருவருக்கு சாதகமாக செயல்பட வேண்டும்? இன்னொருவரில் நாம் அரவணைக்க வேண்டிய கட்டாயத்திலேயே இருக்கோம். இன்னொரு ஏ கட்சியோ பி கட்சியோ சி கட்சியோ அவர்கள் வந்து களத்தில் நம்முடைய இன்னொரு கட்சி, அவ்வளவுதான். அது தளபதி தான் எதையும் முடிவு செய்யணும். அவர் முடிவு செய்யாத விஷயத்தை, சொல்லாத விஷயத்தை பின்பப்படுத்துகிறார்கள். நமக்கு ஏதோ நல்லது செய்யற மாதிரி நிறைய தளபதி கட்சிக்கு ஆள் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு தலையங்கத்தை போட்டுட்டு உள்ள விஷ விதையை விதைக்கிறார்கள். அரசியல் என்பது சதுரங்க ஆட்டம். என்னுடைய அரசியல் அனுபவத்திலே நான் சொல்கின்றேன். நான் 2002ஆம் ஆண்டே ஒரு தேசிய இயக்கத்திலே, காங்கிரஸ் போன்ற ஒரு தேசிய இயக்கத்திலே, தமிழ் மாநில காங்கிரசிலே திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக பதவி வகித்தவன். எனக்கு தெரிந்த அரசியல் வரை, தேர்தல் அரசியலை நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு தெரிந்த அரசியல் வரை சில விசமிகள் செய்யக்கூடிய காரியமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். காரணம், தமிழிலே ஒரு பதம் உண்டு. அது என்ன பதம் தெரியுமா? அதாவது வஞ்சக புகழ்ச்சி அணி என்று. அந்த வஞ்சக புகழ்ச்சி அணி என்பது என்ன தெரியுமா? உங்களை அப்படியே பெருமையா புகழ்வது போன்று புகழ்ந்து உங்களுக்கு பின்னால் விஷம் வைப்பதுதான் அந்த வஞ்சக புகழ்ச்சி. வஞ்சகமாக உங்களை புகழ்வது போன்றுதான் இருக்கிறது அந்த தலையங்கம். காரணம், நன்கு அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும். நுனிப்புல் அரசியல் மேய்ந்தால் அரசியலில் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு தெரியாமலே அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். இதுதான் அரசியல் சித்தாந்தம். நமக்கு தேவை என்ன தெரியுமா? நம்ம எந்த தலையங்கத்தையும் படிக்கலாம், எந்த தலையங்கத்தையும் சந்தோஷப்பட்டுக்கலாம். எதுவும் நடக்கும் வரை அது நிஜமல்ல. இது போன்ற ஹேசியங்கள், கிசுகிசுக்கள் இன்னும் நிறைய வரும். ஏன்னா தளபதி படத்தை போட்டா அவங்க பத்திரிகை வைக்கும், அதுக்காக எழுதுவாங்க. ஆனா யாரும் இங்க இருக்கக்கூடிய பெரும் பெரும் கட்சிகள் எல்லாம் தளபதிக்கு சாதகமாக எழுதக்கூடிய பத்திரிகைகளை சும்மா விட்டு வச்சிருவாங்களா? நமக்கு தெரியாதா? அப்ப எப்படி அவங்க தளபதி சாதகமாக எழுதுவாங்க? அப்ப அவங்க பாதகமாக எழுதுவதை தெரியாத அளவுக்கு அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரிகின்ற விதத்திலே பாதகமாகத்தான் எழுத முயற்சி செய்வார்கள். நமக்கு குந்தகம் ஏற்படுத்தத்தான் முயற்சி செய்வார்கள். அத்தகையவர்களுக்கு நமது நிர்வாகிகள் யாராவது துணை போனால் அல்லது தெரியாமல் அவர்களுக்கு உதவி செய்தால் அது தளபதிக்கு செய்யக்கூடிய துரோகம் என்று வேறு எதுவும் இல்லை. சில பேர் அந்த நிர்வாகிகள் சொன்னார், இந்த நிர்வாகிகள் சொன்னார் என்று பெயரை குறிப்பிட்டால் கூட அது மிகப்பெரிய பாதகமான செயல். அந்த செயலை தயவு செய்து தயவு செய்து இனி யாரும் செய்ய வேண்டாம். தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தளபதியோ பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் அவர்களோ அறிவிக்காத எந்த கருத்தையும் பத்திரிகைகளுக்கு சொல்லாதீர்கள். உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது பத்திரிகைகள் சொல்வதற்கு? பொதுச் செயலாளர் சொல்லாத ஒரு விஷயத்தை, தளபதி சொல்லாத விஷயத்தை நீங்கள் பெயர் போட்டு பத்திரிகை சொல்கிறீர்களே, இது தவறான விஷயம் என்று உங்களுக்கு உணரவில்லையா? இந்த தவறை திரும்ப திரும்ப செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அரசியலிலே மிகப்பெரிய இழப்புகளை சந்திப்பீர்கள். தளபதி இழப்பை சந்திக்க போவதில்லை. காரணம், தளபதி தமிழகத்தின் வெற்றி கழகத்திலே தளபதியை முதலமைச்சராக்க வேண்டும் என்று தமிழக மக்களே திரண்டு நிற்கிறாங்க. இதுல இந்த குறிப்பிட்ட ஆளுதான் தளபதிக்கு உதவி செய்வாங்க, இந்த குறிப்பிட்ட ஆட்கள் தான் தளபதி உள்ள வர வேணாம்னு சொல்றது என்பதே ரொம்ப நகைப்புக்குரிய விஷயம். ஏன்னா நம்ம கொள்கை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இதை உணராமல் சில நம்முடைய தம்பிமார்களே, ஆகா நம்மளை பத்தி பெருமையா பேசிட்டாங்கன்னு அந்த பத்திரிகையுடைய தலையங்கங்கள், அந்த பத்திரிகையுடைய செய்திகளை, செய்தியுடைய உள் விஷமத்தனத்தை உணராமல் அதை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையான விஷயம். நான் ஒன்றை மட்டும் இறுதியாக உறுதியாக சொல்கின்றேன். தமிழகத்திலே தளபதி அவர்கள் எந்த விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமா உறுதியாக ரீதியாக பொதுச் செயலாளர்கள் அறிக்கையாக அறிவிக்காத எந்த விஷயங்களையும் தயவு செய்து, அது பத்திரிகை செய்தி நமக்கு சாதகம் போல் இருந்தாலும் நீங்கள் அரசியல் ஞானத்தோடு அதை அணுகிவிட்டு அதை ஒரு செய்தியாக மட்டும் கடந்து போங்கள். நடக்கின்றது நல்லதே நடக்கும். தளபதி தமிழகத்திலே 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க சொல்லியிருக்கிறார். அதை கவனம் ஏற்று அதை சேர்த்து தமிழகத்திலே தளபதி தலைமையிலே ஆட்சி, நமக்கு தலைவர் தளபதிதான், நமது இயக்கம் தமிழக வெற்றி கழகம் தான். யாருக்காகவும் நம்ம பாடுபட தேவையில்லை, யாரையும் பாதுகாக்கிறதுக்கு நம்ம இது பண்ண தேவையில்லை, யாருடைய கோபத்துக்கும் யாருடைய ஆசைக்கும் நம்ம ஆள் அல்ல. நம் தலைவருடைய ஆசைக்கும் நம் தலைவருடைய நோக்கத்திற்கும் நம் தலைவருடைய இலக்கிற்குமாக தான் நாம் பாடுபட வேண்டும். அத்தகைய இலக்கை வென்றெடுத்து தமிழகத்திலே தளபதி தலைமையிலே 2026 தமிழக வெற்றிக் கழக ஆட்சி என்பதை ஏற்படுத்துவோம் என கூறி விடைபெறுகிறேன்.